வேண்டுதல் நிறைவேற பிரம்ம முகூர்த்தவழிபாடு, அதுதான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. காலையில் நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரையிலான நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரவில் எல்லா உயிர்களும் உறங்கி மீண்டும் எழுந்திருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா சற்றேறக்குறைய ஒரு மறுபிறவி அப்படின்னே நம்ம சொல்லலாம். அப்போ ஒவ்வொரு நாளும் காலையில் நம்ம எல்லா உயிர்களுமே மறுபிறவி எடுக்கிறத தான் சிருஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தொழிலை செய்கிறவர் பிரம்மா. அதனாலேயே என்னவோ அந்த விடியற்காலை பொழுது வந்து பிரம்ம முகூர்த்தம் நேரம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த திதி, வார, நட்சத்திர, யோக, தோஷம் எதுவுமே இருக்காது. ராகு காலம், யமகண்டம் இப்படி எந்த ஒரு நேரமும் அதில் வரவே வராது. இது அந்த நேரம் எப்போவுமே சுப வேலை தான். இந்த நேரத்தில் நம்ம எழுந்து குளிச்சுட்டு இறை வழிபாடு செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பலனை நமக்கு கொடுக்குங்க. நம்ம ஏதாவது ஒரு காரியம் நிறைவேறாமல் இருந்து அந்த காரியம் நிறைவேறணும் அப்படின்னு உங்கள் ஆழ் மனசால் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு சுத்தபத்தமாக ஒரு நாலரைங்கிற இடத்துல ஒரு அஞ்சு மணிக்கு கூட உங்களால் தீபம் ஏற்ற முடிஞ்சுது அப்படின்னா பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் அந்த கோரிக்கை, என்ன கோரிக்கையோ அந்த ஒரே கோரிக்கையை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் உங்கள் கண்ணு முன்னாடி அந்த கோரிக்கை நிறைவேறிட்டதாகவே நீங்கள் நினச்சி சந்தோஷப்பட்டு அதை ஒரு நோட்டில் எனக்கு இந்த கோரிக்கை நிறைவேறிட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அந்த பிரபஞ்சம் எனக்கு அந்த கோரிக்கையை நிறைவேற்றி வச்சுட்டு பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு அந்த கோரிக்கையை நீங்கள் ஒரு நோட்லேயே எழுதலாம். இருபத்தி ஒரு நாட்கள் மனதார நீங்கள் சொல்கிறத விட அதை எழுத்துப்பூர்வமாக நீங்கள் எழுதி அதை சந்தோஷமாக நீங்கள் எழுதணும். ஆத்மார்த்தமாக அந்த கோரிக்கை உங்களுக்கு நிறைவேறினா எப்படி நீங்கள் சந்தோஷப்படுவீங்களோ அந்த ஒரு சந்தோஷத்தோடையே நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை அறையில் அமர்ந்து நீங்கள் அந்த கோரிக்கையை நிறைவேறிட்டதாக நினச்சி அந்த ஆண்டவனுக்கு, அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிவிட்டு நீங்கள் அந்த பூஜையை ஒவ்வொரு நாளும் செய்யணும். இதை நீங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்தாலும் சரி, இல்லை இருபத்தி ஒரு நாட்கள் செய்தாலும் சரி, ஆனால் கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் ஆத்மார்த்தமாக எழும்பி குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு அந்த ஒரே கோரிக்கையை நீங்கள் தொடர்ந்து எழுதி பாருங்கள். கண்டிப்பாக அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் முடியும் போது அந்த கோரிக்கை உங்களுக்கு நிறைவேறதை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த நேரம்தான் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யறதுனால நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்ட நிலைகள் நமக்கு மாறும், கடன் தொல்லைகள் தீரும். அதே போல் கணவன் மனைவியிடையே ஒரு ஒற்றுமை மேலோங்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இறை வழிபாடு செய்கிறதுங்கிறது பல மடங்கு நமக்கு புண்ணியத்தை நமக்கு தேடித்தரும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தேவர்கள், தேவதைகள், திருமால், சிவபெருமான், மகாலட்சுமி இப்படி போன்ற முப்பத்து முக்கோடி தேவர்களும் தெய்வங்களும் நமக்கு அருள்பாலிப்பதாக ஐதீகமே சொல்கிறாங்க.
இந்த நேரத்தில் தெய்வங்களின் பார்வை நம் மீது படும். அப்படிப்பட்ட அந்த அவங்களுடைய பார்வை பட்டாலே நமக்கு துன்பங்கள் அனைத்தும் மறைந்துடும். அதே போல் நம்ம வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களோட நம்ம நினைத்தது அனைத்தும் நிறைவேறி நம்ம சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் நமக்கு உதவி செய்யும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்தது மட்டும் பத்தாதுங்க. அந்த நேரத்தில் ஒரு மண் அகல் விளக்கு, எல்லாரும் ஐந்து தீபம் ஏற்றி நீங்கள் பார்த்துருக்கலாம் இணைய வலைதளத்திலலாம். ஆனால் ஒரு மண் அகல் தீபமாவது நீங்கள் தினசரி ஒரு மண் அகல் தீபத்தில் தினசரி நீங்கள் ஏற்றணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தினமுமே அந்த திரியை எடுத்துட்டு மறுநாள் வேறு ஒரு புது திரி போட்டு நீங்கள் எண்ணெயை மாற்றி நீங்கள் அந்த திரியை மட்டும் மாற்றினாலே போதும். நீங்கள் அப்படி மாற்றிட்டு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த ஏற்றுற தீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், இதை நீங்கள் வந்து பச்சை கற்பூரமும் ஏலக்காய் இது ரெண்டையும் நீங்கள் நல்லா பவுட்ரு பண்ணி அதை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு அந்த எரியிற அந்த அகல் தீபத்தில் அந்த எண்ணெயில் நீங்கள் லைட்டாக தூவி விட்டாலே போதும். அது மகாலட்சுமிக்கு உரிய ஒரு வாசத்தை அது கொடுக்கும். இதனால் நம்ம வீ வாழ்க்கையில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தரித்திரங்கள்லாம் விலகி நமக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். இதை நீங்கள் ஒரு முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு திருமண தடை விலகணும், இல்லை ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை கடன் சுமை குறையணும், இல்லை கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கணும், குழந்தை பாக்கியம் இருக்கணும், இப்படி என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கோ அதை உங்கள் மனசில் ஆழ் மனசால் நீங்கள் நினச்சி இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வைங்க. அதில் ரொம்ப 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 சு முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா, தினமும் ஒரே டைமிங்காக காலைல நாலு மணிக்கு எழுந்திருந்தீங்கன்னா ஒரு எப்படியும் ஒரு அஞ்சு மணிக்கு அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிடணும். ஒவ்வொரு நாளும் நாற்பத்தி எட்டு நாளும் அதே அஞ்சு மணிக்கு அந்த தீபத்தை ஏற்றி வச்சு எதையாவது ஒரு முருகன் திருப்புகழையோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களையோ ஸ்லோகங்களையோ நீங்கள் சொல்லி ஏதாவது ஒரு கற்கண்டு இல்லை பேரிச்சம்பழம் ஏதாவது வாங்கி வச்சிங்க. ஏன்னா நம்ம தினசரி பூஜை செய்யும்போது அந்த தெய்வங்களுக்கு நிவேதனம் நம்ம வைக்கணும். இவ்வளோ கற்கண்டு இல்லை பேரிச்சம்பழம் ஏதோ உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை தினசரி வச்சு நீங்கள் தீபதூப ஆராதனை காட்டி நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். இந்த நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், பள்ளி சத்தம் போடுதுங்க. அந்த பள்ளி சத்தம் போட்டுச்சு அப்படின்னாலே அந்த இறைவனே வந்து உங்களுக்கு சொல்கிறதா தான் அர்த்தம். அப்படி ஒரு சக்தி எங்கள் வீட்லேயுமே இருக்குது. அவ்வளோ ஒரு ஆன்மீகமாக நானும் ரொம்ப ரொம்ப பயபக்தியோடு தான் அந்த பூஜை செய்வேன். அதே வா அந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஆத்மார்த்தமாக சொல்கிறேன். இது ஏதோ ஒரு வீடியோவுக்காகவையோ இல்லை எதுக்காகவையோ நான் சொல்லலை. ரொம்ப ரொம்ப ஆத்மார்த்தமாக என்னோடய உறவுகளாக நினச்சி உங்களோட கஷ்ட சூழ்நிலை மாறணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு தெரிஞ்ச இந்த ஆன்மீக குறிப்பை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் முழு நம்பிக்கையோடு நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை செய்யுங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த தரித்திர நிலை விலகி உங்களுக்கு சகல சௌபாக்கியமும் ஏற்படும். நான் பேசிக்கிட்டு இருக்கப்பயே அந்த பல்லி சத்தம் போடுறதும் அதில் ரெக்கார்டாக இருக்கும். நீங்கள்னா கேட்டு பாருங்கள். அந்த பல்லி சத்தம் போடுது. நிச்சயமாக இது இறைவனோட அருள்வாக்காக நினச்சி நீங்கள் இந்த பூஜையை செய்யுங்க.